கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கல்குவாரி குண்டர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். செய்தியாளர்களை தாக்கிய கல்குவாரி குண்டர்களை கைது செய். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடு. கைது செய், கைது செய், செய்தியாளர்களை தாக்கியவர்களை கைது செய்.
கைது செய், கைது செய். வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. செய்தியாளர்களை தாக்கிய கல்குவாரி குண்டர்கள் மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு, பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றிடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கல்குவாரி குண்டர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். செய்தியாளர்களை தாக்கிய குண்டர்களை கைது செய். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
மாவட்டத்தில் செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை வந்து தாக்கியிருக்காங்க. அது கடுமையாக தாக்கியிருக்காங்க. பொதுவாக நம்ம சாதாரண செய்திகளுக்கு மக்களுக்காக அவர்களுக்காக செய்தி எடுக்க போகும்போது கூட நம்மளை வந்து வெளியில போக சொல்றது, மிரட்டுறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்கதையாக தான் இருக்கு. இந்த சம்பவத்தை கண்டித்து தான் நம்ம இப்போ வந்து களத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் வகையில பாதுகாப்பு சட்டத்தையும் தமிழக அரசு இயற்றிடணும். எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம இந்த சம்பவத்தில் தொடர்புடைய எம்எல்ஏ உள்ளிட்ட அனைத்து தரப்பினர் மீதும் கடுமையான சட்டப்பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுத்து பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக.
கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரத்தில் அதாவது அத்துமீறி அதிக அளவிலான அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தும் வகையில் வந்து அளவுக்கு அதிகமாக கல்குவாரி எடுத்து வருகின்றனர். அந்த இதை செய்தி சேகரிக்க சென்ற நியூஸ் தமிழ் செய்தியாளர் கதிரவன், ஒளிப்பதிவாளர் செபஸ்டியன் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள், வழக்கறிஞர்கள் சென்ற நிலையில வந்து அந்த பகுதியில் வந்து திமுக சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி வந்து 50க்கும் மேற்பட்ட குண்டர்களை கொண்டு கடுமையாக உயிருக்கு ஆபத்தாக ஏற்படுத்தும் வகையில் கடுமையாக தாக்கியுள்ளார். இதை வந்து தமிழகம் முழுவதும் உள்ள பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பாக இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. ஆகையால் வந்து கடுமையாக தாக்கியவர்களை உடனடியாக தமிழக அரசு பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும். பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை ஏற்றி பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
பறிக்காது, ஊடக சுதந்திரத்தை பறிக்காது, நெரிக்காதே, நெரிக்காதே, ஊடக குரல் வலையை நெரிக்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறையே, காவல்துறையே, செய்தியாளர்களை, செய்தி சேகரிக்கின்ற செய்தியாளர்களை குண்டர்கள் மூலமாக தாக்கிய
காவல்துறையே வேடிக்கை பார்க்காதே, காட்டாதே, காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே, நடவடிக்கையோடு, நடவடிக்கையோடு, செய்தியாளர்களை தாக்கிய குண்டர்கள் மீது நடவடிக்கை எடு. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடு. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், செய்தியாளர்களை தாக்கிய குண்டர்களை கைது செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. செய்தியாளர்கள் தாக்கிய குண்டர்கள் மீது நடவடிக்கை எடு.